Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மலையாள சினிமா உலகில் கவியூர் பொன்னம்மா அப்படின்ற நம்மளோட அம்மா ஒருத்தங்க இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து மலையாள சினிமா உலகில் மட்டும் இல்லாமல் நிறைய சினிமா இண்டஸ்ட்ரீஸில் அவங்களோட இறப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க 700க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கேரக்டரில் நீங்கள் பார்த்துட்ருக்க, நம்ம பார்த்துட்ருக்க எல்லா லீடிங்கான Actor அண்ட் ஆக்ட்ரஸோட எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து அம்மா அப்படின்ற கதாபாத்திரத்தில் அவங்க கூட நடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க திடீர்னு இப்போ இறந்துட்டாங்க அப்படின்னும் போது சோகத்தை பயங்கரமாக ஏற்படுத்தியிருக்கு. யாராலையுமே அதை அக்செப்ட் கூட பண்ணிக்க முடியல. அந்தளவுக்கு எல்லாருமே ரொம்பவே சோகத்தில் இருந்துகிட்ருக்காங்க. ஆக்சுவலி என்னதான் ஆச்சு அப்படின்னா, அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்திருக்கிறாங்க. உடனே அவங்கள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கு சிகிச்சை பலனின்றி அவங்க திடீர்னு வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் இப்போ பயங்கர சோகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு எல்லார் மத்தியிலுமே. அது கேட்கும் போதே நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து மலையாள ஆக்டர்லேருந்து நிறைய மலையாள Actor எல்லாருமே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்காக வந்து இப்போ இரங்கல் போஸ்ட் அப்படின்றத போட்டுட்ருக்காங்க. அவங்களோட ஊர்வலம் அப்படின்றது இன்று நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பெரிய ஒரு பட்டாளமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க கூட நடிக்காத வந்து பெரிய ஸ்டார்ஸே கிடையாது, இவங்க கூட நடிக்காத பெரிய ஸ்டார்ஸே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ரீச் இருந்த ஒரு 700 படத்தில் நடிச்சிருந்தவங்க தான் நம்ம பொன்னம்மா. ஸோ அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அந்த டெத்தை சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க. மலையாள இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் அது வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஜனம் சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெயந்தி கண்ணப்பன் மேடம் ஒரு interview வில் சாவித்திரி பற்றியும் கனகா மேடம் பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கனகா வந்து ரொம்ப நாளாக வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, வெளியே வரதில்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் சாவித்திரி மேடமுக்கு நடந்த விஷயம் கனகா அக்காவுக்கு நடந்துடவே கூடாது. ஏன் அப்படின்னா, சாவித்திரி அக்காவுக்கு நடக்கும்போது நாங்கள் தான் சின்ன குழந்தைங்க, எங்களால் தடுக்க முடியல. ஆனால் கனகாவுக்கு நடக்கும்போது நாங்கள் எல்லாமே இப்போ பெரிய மனுஷங்களாக இருக்கோம், அதனால் வந்து நாங்கள் அதை வந்து நடக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வரணும்னு சொல்லி நான் எவ்வளோ வந்து போராடிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள்லாம் அவங்களுக்காக நான் மேற்கொண்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் அவங்க காதுக்கு அதெல்லாம் போதா இருந்தான்னு தெரியல. ரீசெண்டாக கூட குர்த்தி பத்மினி மேடம் வந்து அவங்கள போய் பார்க்க போனாங்கன்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்ககிட்ட நான் ஃபோனை பண்ணி கனகா எப்படி இருக்காங்க, என்ன மனநிலையில் இருக்காங்க, எப்படி இருக்க ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஆனால் நான் கூடிய சீக்கிரம் கனகா கண்டிப்பாக வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவேன், அவங்கள நான் இதேமாரி விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஜெயந்தி கண்ணப்பன் மேடம் ஒரு interview வில் ரொம்பவே போல்டாக பேசியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இதை பற்றி வந்து கமெண்ட் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கனகா மேடம் பொறுத்த வரைக்கும் பயங்கர ஸ்டார்ஸாக இருந்தவங்க, அதுக்கப்புறம் அப்படியே காணாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க இப்போ வர வச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.